இஞ்சிப்பால். இஞ்சிப்பாலை காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் நுரையீரல் சுத்தமாகும், சளியை முழுவதுமாக நீக்கிவிடும், வாயுத்தொல்லை என்பதே ஏற்படாது, தேவையற்ற கொழுப்பை கரைத்துவிடும், தொப்பை குறையும், உடல் எடை குறையும், இரத்த குழாய்களில் இருக்கும் அடைப்பை நீக்கி மாரடைப்பு வராமல் தடுக்கும், பெண்களின் சினைப்பையில் வரக்கூடிய புற்றுநோய் கட்டிகளை நீக்கிவிடும். தினமும் இஞ்சிப்பாலை குடித்து வர உடல் சுறுசுறுப்பாகும். இஞ்சிப்பால் செய்வது எப்படி என்று பார்க்கலாம். ஒரு சிறு துண்டு இஞ்சியை எடுத்து அதன் தோலை சீவிக்கொள்ள வேண்டும். பின்பு இஞ்சியை நன்கு தட்டி கொள்ள வேண்டும். தேவையான அளவு தண்ணீர் எடுத்து கொதிக்க வைக்க வேண்டும். நீர் கொதிக்கும் போது தட்டி வைத்துள்ள இஞ்சியை சேர்க்க வேண்டும். இஞ்சியின் சாறு முழுவதும் நீரில் இறங்கிய பிறகு வடிகட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். தேவையான அளவு காய்ச்சிய பால் எடுத்து அதோடு இஞ்சி நீரையும் சேர்த்து கலந்து தேன், சர்க்கரை, பனங்கற்கண்டு போன்றவற்றில் ஏதேனும் ஒன்றை சேர்த்து கலந்து கொள்ள வேண்டும். இஞ்சி பால் தயார். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.